நீலகிரி மாவட்டம் உதகை கலைஞர் அறிவாலயத்தில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் தலைமையில் கலைஞர் திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, நகரச் செயலாளர் ஜார்ஜ், நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, திமுக நகரமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நிற்பதற்குண்டான அடித்தளத்தை அமைத்து கொடுத்த தலைவர் நம்முடைய இனமான தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் மறைந்தும் மறையாமல் இன்றும் தமிழர்களின் இதயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது உண்மை.
தமிழ்நாடு முழுக்க நடத்துகிறோம். ஆனாலும் கூட நமக்கு ஒரு பெரிய கடமை, பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொடுத்து விட்டு போன இந்த இயக்கத்தை அப்படியே பல்லாண்டு காலம் ஒரு நாற்பத்தி ஒன்பதாம் வருஷத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த இயக்கம் வலுவாக இருக்கிறதுக்கு ஒரு தூணாக செயலாற்றியவர் தான் நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள். அப்படியே அப்படியே ஒவ்வொருத்தரா மெதுவா ஆறாவது பத்து நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல.
ஒவ்வொருத்தரா வாங்க.
ஒவ்வொருத்தரா வாங்க,
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.